GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பல நாள் கனவு நினைவான மாதிரி goat திரைப்படம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆயிடுச்சு.
ஒரு புது leader. Sixty eight international successful operation.
Morning வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஷோ டிக்கெட் கிடைக்காம நிறைய ரசிகர்கள் வந்து ஏமாந்து போயிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிறப்பு காட்சிக்கோ அனுமதி மறுக்கப்பட்டு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா காலைல ஒன்பது மணிக்கு தான் காட்சி வந்து ஆரம்பமாச்சு. ஆனால் கேரளா, ஆந்திரா இந்த மற்ற மாநிலங்கள்ல காலையில நாலு மணிக்கெல்லாம் வந்து ஷோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் தமிழ் ரசிகர்கள் எல்லாருமே வந்து அந்தந்த மாநிலங்கள்ல, அதாவது பெங்களூரா இருக்கட்டும் இல்லை கேரளா பார்டர்ல இருக்க தேட்டர்ஸா இருக்கட்டும், அங்கெல்லாம் போயிட்டு படம் பார்த்துட்டு வந்து காலையிலே படத்தோட ரிவ்யூ எப்படி இருக்கு, படத்துல இருக்க அந்த சஸ்பென்ஸ் ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்து சோஷியல் மீடியால சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
Hostage negotiator, field agent, spy. In short, he is the goat of S A Ts.
And அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு இங்க படம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அண்ட் அதை பத்தி அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து கோட்டை பத்தி வந்துட்டு தான் இருக்கு. அண்ட் எல்லாருக்குமே படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் நம்ம சேனல்லே ஒருத்தர் படம் பார்க்க போயிருக்காரு. ஸோ அவர் வந்து கோட்டோட ரிவ்யூ வந்து ஃபுல்லா உங்களுக்கு தருவாரு. அதனால நான் வந்து அந்த படத்தை பத்தி எதுவுமே சொல்ல போறது இல்லை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நானும் படம் பார்க்கல, பார்த்ததுக்கு அப்புறம் தான் நானே சொல்ல முடியும். டிக்கெட் கிடைக்கல, அஸ் அ தளபதி ஃபேனாவும் டிக்கெட் கிடைக்கல அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம். யாராவது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு டிக்கெட் இருந்தால் எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அண்ட் இதையும் சொல்லிட்டு அண்ட் இந்த படத்துக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா வந்து மியூசிக் பண்ணியிருக்காரு. படத்தோட first single and second single, third single, fourth single அப்படியே படத்தோட பாடல்கள்லாம் வெளியில வந்தப்போ ஆடியோ லான்ச் இல்லை, அதுவே ஒரு பெரிய கஷ்டமா வந்து விஜய் ரசிகர்கள் மத்தியில இருந்தது. ஏன்னா கட்சி கொடி அறிமுகப்படுத்தின அன்னைக்கு நிறைய பேசினாரு. பட் அதுக்கப்புறம் ஆடியோ லான்ச்னு வரும்போது அஃபிஷியலா என்ன பேச போறாரு அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. பட் ஆடியோ லான்ச் இல்லை, படத்துக்கு அந்த அளவுக்கு ப்ரமோஷன் இல்லை. தியேட்டர் வாசல்லே பார்த்தீங்கன்னா விஜய் படமா அப்படின்னு அளவுக்கு டவுட் வந்துருச்சு. ஏன்னா கட் அவுட் இல்லை, பேனர் இல்லை. ஆனா வந்து ரசிகர்களோட கொண்டாட்டம் வந்து அதே லெவல்ல தான் இருந்தது. பட் இது எல்லாத்துக்குமே ஹை கொடுக்குற மாதிரி படம் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதற்கேற்ற மாதிரி படத்தோட இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவும் வந்து அவரோட எக்ஸ் தளத்துல விஜய்க்கு, வெங்கட் பிரபுக்கு, அர்ச்சனா கல்பாத்திக்கு அண்ட் எல்லாருக்குமே வந்து இந்த படத்துல நன்றி தெரிவிச்சிருக்காரு. அண்ட் இந்த படத்துல தளபதிக்கு வந்து நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் போட்டது வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு எக்ஸ் தளத்துல வந்து பதிவிட்டிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம மங்காத்தா படத்தோட பிஜிஎம் மாதிரியே goat படத்துலயும் பிஜிஎம் இருக்கு. ஆனா அதை விட மாசாவே விஜய்க்கு வந்துட்டு யுவன் சங்கர் ராஜா பிஜிஎம் கொடுத்திருக்காரு அப்படின்னு படம் பார்த்த எல்லா அவருடைய ரசிகர்களும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ அந்த வகையில யுவன் வந்து இந்த படத்துலயும் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அண்ட் அவருடைய எக்ஸ் தளத்துல இப்போ எல்லாருமே வந்து லைக்கும் கமெண்ட்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பா நம்மளோட வீடியோக்குமே லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்க.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
அண்ட் இந்த ஒரு முக்கியமான விஷயத்தோட அடுத்து நம்ம பார்க்க போறது நானி திரைப்படத்தினுடைய ஹீரோவான நானி பத்தி. அவர் தமிழ்ல நிறைய படங்கள் அடுத்தடுத்து நடிக்கல அப்படின்னாலும் மலையாளத்துல நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு, தெலுங்குலயும் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. மிடில் கிளாஸ் அபினவ், அதுக்கப்புறம் வந்துட்டு லோக்கல் அப்படின்னு நிறைய படங்கள் வந்துட்டு தெலுங்கு டப்பிங் படங்கள் நம்ம கீர்த்தி சுரேஷோட பார்த்துட்டு தான் இருக்கோம். ஸோ அந்த வகையில தெலுங்கு, மலையாளம்னு நிறைய படங்கள்ல நானி நடிச்சிட்டு இருந்தாலும் இப்போ அவருடைய அடுத்த படத்தோட ஃபர்ஸ்ட் போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்காங்க. ஹிட் தேர்ட் கேஸ் அப்படிங்கிறதா இந்த படத்தினுடைய பெயர். அண்ட் இந்த படத்தோட போஸ்டர் பார்க்கும் போது இது வந்து ஒரு த்ரில்லர் மூவியா தான் இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் வந்து அடுத்தடுத்து கமெண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நானி வந்து இப்போ அவருடைய படம் ஒன்று ரிலீஸ் ஆச்சு. பட் அது அந்த அளவுக்கு தமிழ்ல போல, தெலுங்குல அந்த படத்துல நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. பட் இவருடைய அடுத்த படம் ஹிட் தேர்ட் கேஸ். அண்ட் இந்த படத்துல யார் ஹீரோயின், இந்த படத்தோட மற்ற கேஸ்ட் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் யாரு, இந்த வேறு விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த அப்டேட்ஸ்ல நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு வழியா பஞ்சாயத்து ஒழிஞ்சுதுப்பா. யாருக்கும் யாருக்கும் பஞ்சாயத்து என்ன இப்படி சொல்றாளே அப்படின்னு பாக்குறீங்களா? அதாவது பாத்தீங்கன்னா விஜயும் அவருடைய மனைவி சங்கீதாவும் பிரிஞ்சிருக்காங்க, ஒன்னா இல்ல, அவர் குடும்பத்தோட இல்ல, அவர் தனியா வந்துட்டு நீலாங்கரை வீட்டுல இருக்காரு, அவங்க அப்பா அம்மாவை மதிக்கிறது இல்ல, இந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்து வந்து பர்சனலா விஜயை வந்து தாக்கி கருத்துக்களும் இல்ல சோசியல் மீடியால வீடியோஸா இருக்கட்டும், இல்ல ஒரு சில விமர்சகர்கள் பேசுறதா இருக்கட்டும், எல்லாமே இந்த மாதிரி ஒரு டைரக்ஷன்ல தான் போகுது. பட் இப்ப எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி goat படத்தினுடைய அந்த ப்ரிவ்யூ ஷோவை வந்து விஜய் தனது குடும்பத்தோட இந்த படம் பார்த்திருக்கிறதா சொல்லப்படுது. அண்ட் இந்த படத்தை வந்துட்டு வெங்கட் பிரபு அண்ட் அவருடைய ஃபேமிலி, விஜய் அண்ட் அவருடைய ஃபேமிலி, அதாவது பார்த்தீங்கன்னா அவர் மனைவி ச அவருடைய மனைவி சங்கீதா, அவருடைய மகன், மகள், தாய், தந்தைன்னு எல்லாருமே goat படத்தை பார்த்துருக்காங்க. அண்ட் எல்லாருக்குமே படம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கா. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபுல்ஃபில்லான ஒரு படத்துல நடிச்ச ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னு விஜய் வந்து சொன்னதா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. பட் எந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா வந்தாங்களா பார்த்தாங்களான்னு தெரியல. ஏன்னா சோஷியல் மீடியால எந்த போட்டோஸும் வரல. பட் ஸ்டில் இது வந்து ரிவ்யூ பார்த்த நிறைய பேர் வந்து சொன்ன விஷயம் தான். ஒரு வழியா ரெண்டு பேருக்கும் பஞ்சாயத்து முடிஞ்சுதுப்பா, கடைசியில வந்துட்டு மனைவி வந்து வந்துட்டாங்க விஜயோட அப்படிங்கிறார். பட் எப்ப பிரிஞ்சாங்க அதுவும் நமக்கு தெரியாது, மறுபடியும் சேர்ந்துட்டாங்களா அதுவும் நமக்கு தெரியாது. பட் யாரோட பர்சனல் லைஃப்லயும் கமெண்ட் சொல்றதுக்கு ரைட்ஸ் யாருக்குமே கிடையாது அப்படிங்கிற முக்கியமான விஷயத்த சொல்லி ஹாப்பி தான். ரெண்டு பேரும் ஒன்னா படம் பார்த்தா ஆல்மோஸ்ட் அது எல்லா விஜய் ஃபேன்ஸுக்கும் ஹாப்பியா தான் இருந்திருக்கும். கண்டிப்பா இந்த படத்தை பார்த்தா அவங்க ரசிச்ச மாதிரியே விஜயோட ரசிகர்களும் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா பார்த்து ரசிக்கிறாங்க. திருட்டு கதை விவகாரம் இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. அது என்ன திருட்டு கதை? இப்பதான் வாழைக்கு வந்து இது என்னோட கதை அப்படின்னு ஒரு எழுத்தாளர் வந்து சொன்னாரு. பட் அதை வச்சு சொல்ல போறேனா அப்படின்றது இல்லை.
இது வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்த ஒரு திருட்டு கதை மேட்டர். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிகில் படம் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் இந்த படத்தை இயக்குனது atlee. அட்லின்னு சொன்னாலே நீங்க எல்லாரும் ஷாக் ஆகாதீங்க, அவர் கண்டிப்பா வேற வேற படங்கள்ல இருந்தா சீன்ஸ் எடுத்து வச்சிருப்பாரு அப்படின்னு நீங்களாம் சொல்லுவீங்கன்னு நினைப்பீங்க. பட் அதெல்லாம் கிடையாது. பிகில் வந்து அவருடைய சொந்த கதை அப்படின்னு atlee வந்து சொல்லியிருக்காரு. பிகில் படத்துல விஜய், நயன்தாரா, யோகி பாபு நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. பட் அந்த படத்துல குறிப்பா வந்து அந்த பாடல்கள், சிங்கப்பெண்ணை பாட்டா இருக்கட்டும், இல்ல உனக்காக வாழ நினைக்கிறேன், ஏ ஆர் ரஹ்மான் சார்லாம் அதுல வேற லெவல்ல மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் பிகில் படத்துல இருந்தாலுமே பிகில் படம் ஒரு பிளாக் பஸ்டர் மூவி, அதுவும் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ஏய், பெருசு ஒத்தையா சிக்கின்னு இருக்கு. செஞ்சிடலாமா?
செஞ்சுட்டா போச்சு.
சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் இருக்கு. ஆனா இது என்னோட கதை அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வழக்கு தொடரப்பட்டுச்சு. அண்ட் atlee மேல இது சம்பந்தமா வழக்கும் விசாரணையில இருக்கு. ஸோ அந்த வகையில தான் இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அட்லியும் அர்ச்சனாவும், அதாவது atlee இயக்குனர், தயாரிப்பாளர் அர்ச்சனா, ரெண்டு பேருமே நீதிமன்றத்துல வந்து நேர்ல ரெண்டு பேருமே நீதிமன்றத்துல நேர்ல ஆஜராகி அவங்களுடைய தரப்பு நியாயத்தை சொல்லணும் அப்படின்னு நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இவ்வளவு நாள் வந்து atlee வந்து டைரக்டா போய் எந்த விதமான விசாரணையிலையும் அவர் கலந்துக்கல, ஓப்பனா எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல. பட் இந்த தடவை கோர்ட்டே சொன்னதுனால இதை கண்டிப்பா அவங்க செஞ்சுதான் ஆகணும். ஸோ அட்லியும் அர்ச்சனாவும் நேர்ல ஆஜராகணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்காங்க. பட் அது என்னைக்கு எப்போ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியல. பட் அவங்க நேரா கோர்ட்ல ஆஜராகும் போது தான் இதை பத்தின அடுத்தடுத்த அப்டேட்ஸ் நமக்கு தெரிய வரும். பட் என்னதான் இருந்தாலும் பிகில் திருட்டுக்கதையா அப்படின்னு நிறைய பேர் ஷாக் ஆகுறீங்க. ஷாக் எல்லாம் ஆகாதீங்க. அவருடைய பதில் என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த வழக்கோட அடுத்த கட்ட நகர்வு இருக்கும். ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்த்தோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்றேன்.